அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமா? நீங்கள் வளர வளர உங்கள் ஜாதகம் பெரிய யோகத்திலே வளர்ந்து வருமா? தனதானியம் பொன்பொருள் கொடுக்குமா என்று பார்த்தால், அதாவது லக்கினாதிபதியும் லக்கினத்திற்கு 11 கூடியவனும் இணைந்து 10இல் இருந்தால் ஒரு காலமல்ல, ஒரு காலத்தில் நீங்கள் யோகசாலி, பாக்கியசாலி, கோட்டீஸ்வரன் தான். அதே நேரத்திலே அந்த லக்னாதிபதி தசையும் 11 கூடியவன் தசையும் நடக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயம் நீங்கள் பெரிய கோட்டீஸ்வரன், சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, லக்கினத்திற்கு 2 கூடியவன், லக்கினத்திற்கு உங்களுக்கு 10 கூடியவன், 2 கூடியவனும் லக்கினத்திற்கு 10 கூடியவனும் இணைந்திருந்தாலும் நீங்கள் உங்களுடைய தொழில்துறையில் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீர்கள், சந்தேகம் இல்லை. ஆனால் அவர்கள் 6, 8, 12 கூடிய ஆதிபத்தியமோ அதே நேரத்திலே சாரமோ இருக்கக்கூடாது. அதற்கு அடுத்து அவர்களை குரு பார்த்தால் பெருத்த யோகம். ஆகவே இதையெல்லாம் சிம்பிள் டிப்ஸ். ஆம், அதாவது கோட்டீஸ்வர ஜாதகம், பாக்கியசாலி ஜாதகம், யோகசாலி ஜாதகம் எல்லாம் இப்படித்தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள்.